ஈரானில் உள்ள ஃபோர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான் உள்ளிட்ட 3 அணுசக்தி தளங்கள் மீதும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். 3 அணுசக்தி தளங்கள் மீதான எங்களது வெற்றிகரமான தாக்குதலை நாங்கள் முடித்துவிட்டோம். அனைத்து விமானங்களும் இப்போது ஈரான் வான்வெளிக்கு வெளியே உள்ளன என்பதாக அவர் தமது சமூக ஊடகத்தில் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவுக்கு சகல விமானங்களும் திரும்பி வந்தன என்பதாகவும் கூறுகின்றார். ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்களில் B-2 குண்டுவீச்சு விமானங்கள் ஈடுபட்டதாக அமெரிக்க அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக ராய்ட்டர்ஸ் செய்தி முகமை கூறுகிறது. ஈரான் இப்போது இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதாகவும் அமெரிக்க அதிபர் கூறுகின்றார். ஃபோர்டோ ரகசிய ஈரானிய அணுசக்தி தளமாகும். தலைநகரம் தெஹ்ரானுக்கு தெற்கே சுமார் 60 மைல் 96 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நிலத்தடி வசதி யுரேனியத்தை செறிவூட்ட பயன்படுத்தப்படும் மைய விலக்கு இயந்திரங்களையும் சிறிய சுரங்கப்பாதைகளின் வலையமைப்பையும் கொண்டிருந்த இரண்டு முக்கிய சுரங்கப்பாதைகளை கொண்டதாக கருதப்படுகிறது. இந்த தளத்தை தாக்குமாறு அமெரிக்காவிடம் இஸ்ரேல் ஏற்கனவே முறையிட்டது. ஏனெனில் நிலத்தடியில் இருந்த இந்த அணுசக்தி தளத்தை தகர்க்கும் திறன் கொண்ட பங்கர் பஸ்டர் குண்டு அமெரிக்காவிடம் மாத்திரமே உள்ளது. அது இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற B-2 என்பதாக அழைக்கப்படுகின்ற விசேட குண்டுகளை பொழியக்கூடிய விமானமாகும். அமெரிக்காவின் தாக்குதலுக்கு இலக்கான அணுசக்தி தளங்களை தாங்கள் ஏற்கனவே காலி செய்துவிட்டதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சி கூறியுள்ளது. ஈரானின் அரசு ஊடகத்தின் துணை அரசியல் இயக்குனர் ஹசன் அபேதினி அரசு தொலைக்காட்சியில் தோன்றி பேசினார். ஈரான் இந்த 3 அணுசக்தி தளங்களையும் முன்னதாகவே காலி செய்துவிட்டதாக அவர் கூறினார். ட்ரம்ப் சொல்வது உண்மையாக இருந்தாலும் கூட ஈரான் அந்த அணுசக்தி தளங்களில் இருந்த பொருட்களை ஏற்கனவே பாதுகாப்பாக வெளியே எடுத்து விட்டதால் இந்த தாக்குதலால் பெரிய பின்னடைவு எதையும் சந்திக்கவில்லை என்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். ஈரானில் இருந்த பாதுகாப்பான அணுசக்தி தளமாக கருதப்பட்ட ஃபோர்டோ மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை ஈரான் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்டுள்ளது. இதேபோல் நடன்ஸ், இஸ்பஹான் அணுசக்தி தளங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக ஈரான் கூறியுள்ளது. இதேவேளை இந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்னரேயே அது குறித்து ஈரானிடம் அமெரிக்கா தெரிவித்து விட்டதாக தகவல்கள் கசிந்துள்ளன. சனிக்கிழமை அன்று ஈரானை ராஜதந்திர ரீதியாக தொடர்பு கொண்டு தாக்குதல் நடத்த மட்டுமே செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் ஆட்சி மாற்றத்திற்கான முயற்சிகள் திட்டமிடப்படவில்லை என்றும் அமெரிக்கா கூறியிருப்பதாக பிபிசியினுடைய அமெரிக்க கூட்டாளியான CBS செய்தி நிறுவனம் கூறுகிறது. இந்த வார துவக்கத்தில் ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கொமைனியை கொல்லும் நெத்தன்யாகுவின் திட்டத்தை ட்ரம்ப் நிராகரித்து விட்டதாக பல அமெரிக்க அதிகாரிகள் CBS தெரிவித்திருந்தார்கள். அமெரிக்கா இரட்டை நாடகம் ஆடுவது உறுதியாக தென்படுகிறது.